Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்திங்க. வண்டி எண் 16779 மற்றும் 16780, அதாவது திருப்பதியிலேருந்து ராமேஸ்வரம் மற்றும் ராமேஸ்வரம்லேருந்து திருப்பதி மீனாட்சி விரைவு ரயில் தற்பொழுது வாரத்தில் 3 நாள் இயக்கி கொண்டிருக்கிறது. விரைவில் வாரத்தில் 4 நாள் இயக்க ரயில்வே வாரியமானது ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து கொஞ்ச நாளைக்கு ஜனவரி மாதம் அன்றைக்கி ஒரு சிறப்பு ரயிலாக இயக்குனாங்க. அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. இதே வாரத்தில் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் தற்பொழுது ரயில்வே வாரியம் ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். அதனால் இனி வாரத்தில் 4 நாளாக இயக்கப்படும். இதெல்லாம் எப்போ இயக்கப்படும் கேட்டிங்கன்னா விரைவில் இதுக்கான அறிவிப்பு வந்துடும். இன்னும் வர மார்ச் 1ஆம் தேதிக்குள்ளே நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் இருக்குது. பொறுத்து இருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.